அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் நிச்சயமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி வாய்ப்பும் முன்னேற்றமும் வெற்றிக்கான சூழ்நிலையும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க. குரு சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது தனது சுப பார்வையை எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக செலுத்துகிறார். அஷ்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாக்கியம், வீடு புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு என பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில் ஸ்தானத்திலும் குருவின் சுப பார்வை பதிவதால் தொழிலில் அசுர வளர்ச்சி கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அஷ்டம பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கிறாருங்க குரு. என்றால் அஷ்டமஸ்தானத்தில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக பதிகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானத்தில் குரு வலுவாக சஞ்சரிப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள்ல இருந்த தடைகள் அத்தனையும் தகர்த்தெறியப்படுகிறது. பல்வேறு வகையில முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து சுகஸ்தானத்தில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிக்கிறார். சூரியன் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வந்து கொண்டிருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. இருந்தாலும் எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம் வலுவாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக மூன்றில் இருந்து இருபதாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் மிக பெரிய அளவில் விலகுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியாக மிக பெரிய அளவில் ஏழரை சனியாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்புகளும் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான தடைகள் விலகுகின்றன. திட்டமிட்டு செயலாற்றுவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்த்து எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய சொந்த தயாரிப்பாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாறுதல்களை இந்த தருணத்தில் கலைத்துறையில் வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றமும் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயரக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மூன்றிலும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனுடைய அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி கிட்டக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஆற்றலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ளக்கூடிய யோகம் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறார். மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வியும் கல்வி சார்ந்த சூழ்நிலையும் மிக சிறப்பான முறையில் அமைவதற்கான யோகம் உண்டு. கல்வி ரீதியாக சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் முற்றிலும் விலகி நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே எடுக்கக்கூடிய காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும். அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் அவருடன் இணைந்து ராகுவும் வலுவாக வீற்றிருக்கிறார். செவ்வாய் மற்றும் ராகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் நிச்சயமாக குறையும். குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் நீங்கள் எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகளை திடீரென பெறுவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிகரமான சூழ்நிலையும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் அவற்றை சிறப்பான முறையிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து பெறக்கூடிய வகையிலும் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். மேலும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக வருவதால் அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு குறைவது வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவின் சுப பார்வை கேதுவின் மீது பதிவதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி நல்ல திடகாத்திரமான முடிவும் பல்வேறு வகையில சிறப்பாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்ம ராசியில் ஏழரை சனியின் நடுப்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக சில தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் அந்த தொந்தரவுகளின் அடிப்படையில் எந்த முடிவு சரியாக எடுக்க முடியுமோ அதை சிந்தித்து செயலாற்றும் போது அவற்றில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற வகையில உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவில் அகலக்கால் வைக்க வேண்டாம். தங்களுக்கு அனுபவம் உள்ள துறையில் திட்டமிட்டு செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான யோகமும் நல்ல வளர்ச்சியும் லாபமும் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சனி மிக வலுவாக ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதில் பெரிய அளவிற்கு சிக்கல் இல்லை. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்களும் வியாபாரம் சார்ந்த பணிகளும் சற்று கூடுதலாக அமைந்தாலும் கூட சில பொருளாதார ரீதியான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சிரமங்கள் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல செய்தி கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு.